அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் வேணும்ல. அவங்களோட லைஃப் அவங்க வாழ்றதுக்கு நீங்க ஸ்பேஸ் கொடுக்காம நச்சு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட லைஃப்பை நீங்க வாழாம உங்களோட ஐடென்டிட்டியை தொலைச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இன்னொருத்தவங்க மண்டைக்குள்ள என்ன நடக்குதுன்ட்டு நீங்க உங்க மண்டைக்குள்ள இதுதான் அவன் யோசிச்சுட்டு இருக்கானோ அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா கன்ஃபியூஸ்டாவே இருக்கீங்க, ஸ்ட்ரெஸ்டாவே இருக்கீங்க, இன்னொருத்தவங்களை பத்தியே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களை பத்தி கவலைப்படுறதுக்கு நீங்க எதுவுமே கொடுத்துக்கல. இதெல்லாம் என்னோட லைஃப்க்கு தேவை, இதெல்லாம் என்னோட லைஃப்ல இருந்தா நல்லா இருக்கும், இதெல்லாம் நான் பண்ண போறேன், இதெல்லாம் என்னோட கனவுகள், இதெல்லாம் என்னோட ஹாபிஸ், இதுதான் நான் அப்படின்ற அந்த ஐடென்டிட்டியை உங்களுக்குள்ள திருப்பி கொண்டு வாங்க. யார் நீங்க அப்படின்றத திருப்பி உங்களுக்கு தெளிவுபடுத்துங்க. அந்த தெளிவை எல்லாருமே தொலைச்சிடுறீங்க. அந்த தெளிவுல நீங்க இல்லவே இல்லை. உங்களோட ஹெல்த்ல உங்க ஃபோக்கஸை கொண்டு வாங்க, உங்களோட வெல்த்ல உங்களோட ஃபோக்கஸை கொண்டு வாங்க, உங்களுக்கான ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்ல உங்களுக்கான ஃபோக்கஸை கொண்டு வாங்க. நீங்க யாரோட ஐடென்டிட்டிலயோ இப்ப நீங்க இருக்கீங்க. உங்க பிள்ளைக்கு, உங்க ஹஸ்பண்ட்க்கு அவங்க லைஃப்ல என்ன நடக்குது, அவங்க என்ன பண்றாங்க, மினிட் பை மினிட் அப்டேட் கேட்டுக்கிட்டு அதுலயே அப்சஸ்டா நீங்க இருக்கீங்க. ஏன்னா உங்களோட சுயம் அப்படின்றத நீங்க தொலைச்சிட்டீங்க. மத்தவங்களை எப்படி நான் பார்ப்பேன், என்ன மாதிரி உடை உடுத்துவேன், என்ன மாதிரி நான் பேசுவேன், என்ன மாதிரி மத்தவங்களை டீல் பண்ணுவேன், என்ன மாதிரி இதை நெகோஷியேட் பண்ணுவேன், என்ன மாதிரி இந்த விஷயத்த நான் செல் பண்ணுவேன், என்ன மாதிரி இந்த ஆப்ரேஷன்ஸை ஹேண்டில் பண்ணுவேன், என்ன மாதிரி இந்த அட்மின் வேலையை நான் பார்ப்பேன், என்ன மாதிரி இந்த அக்கௌண்ட்ஸை, உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை நீங்க டெவலப் பண்ணவே இல்லை. உங்களுக்குன்னு ஹாபிஸை நீங்க டெவலப் பண்ணிக்கல, உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்ற விஷயங்களை நீங்க டெவலப் பண்ணிக்கல, உங்களுக்கான ஒரு கரியரை நீங்க டெவலப் பண்ணிக்கல. நான் நான் இந்த இந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம் லைஃப்ல அப்படின்ற அந்த ட்ரீம்ஸை உங்களுக்கு நீங்க கொடுத்துக்கல. ஏன்னா நீங்க வெளியவே இருக்கீங்க, உங்க குழந்தைய பாத்துக்கிறீங்க, ஹஸ்பண்டை பாத்துக்கிறீங்க, ஃபேமிலியை பாத்துக்கிறீங்க, மாமனார் மாமியார் அம்மா அப்பா எல்லாரையுமே பாத்துக்கிறீங்க. உங்களை நீங்க எப்ப பாத்துக்கிறீங்க? இவ்வளவு நாள் நீங்க வெளியே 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 பெர்மிஷன்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. வெளியே வெளியே வெளியவே உங்களோட பெர்மிஷனை தேடி அலைஞ்சிட்டு இருக்கீங்க. உங்களோட ஸ்கில்ஸ்ல நீங்க பெட் பண்ணுங்க, உங்களோட ஸ்கில்ஸ்ல இறங்கி வேலை பாருங்க. என்னோட கரியருக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ, இல்லை இப்போ ஒரு ஒரு யங்ஸ்டரா இருக்கீங்க நீங்க, எனக்கு கல்யாணம் பண்ணி இப்படி செட்டில் ஆகணும்னு ஆசையா இருக்கு, ஆனா எனக்கு ஒர்க் கோல்ஸும் இருக்கு, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஜாப் இருந்தா சூப்பரா இருக்கும், இல்லை எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருந்தா நல்லா இருக்கும், அதுக்கு இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் எனக்கு இருக்கு, இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் இல்லை அப்படின்னுட்டு நீங்க முதல்ல ஒரு கிளாரிட்டியை உங்களுக்குள்ள கொண்டு வந்து எந்தெந்த ஸ்கில்ஸ் எல்லாம் இல்லையோ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் உங்களோட லைஃபை நீங்க திரும்பி பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க போடுற விதை தான் உங்களுக்கு அவ்வளோ அளவுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. நான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய கோல்ஸ்லாம் வச்சுக்கிட்டு நான் இருபத்தஞ்சு வயசுல இப்ப இருக்கேன், முப்பது வயசுல இதை அடையணும்னு ஆசைப்படுறேன்ட்டு முப்பது வயசுல தான் அவங்க கண்ணை முழிச்சிட்டு ஐயையோ இதை அடையணும்னு எனக்கு ஆசை, ஆனா அதுக்கான திறன்கள் எனக்கு இல்லையே அப்படின்ற மாதிரி பரிதவிச்சு நிற்பாங்க. நம்மளோட எல்ஜே ஃபேமிலியில இருக்கவங்க இருக்கக்கூடாது அப்படி. உங்களுக்கு டூ இயர் கோல்ஸோ ஃபைவ் இயர் கோல்ஸோ டென் இயர் கோல்ஸோ நீங்க என்ன செட் பண்ணி வச்சிருந்தாலும் இன்னையிலிருந்து நீங்க ஒர்க் பண்ண போறீங்க. இன்னையிலிருந்து நீங்க என்ன பண்ண போறீங்க, எனக்கு என்ன தேவைன்றத அந்த டெசிஷன் எடுக்க போறீங்க. அண்ட் அந்த டெசிஷனை நிறைவேற்றுறதுக்கான எல்லா பவரையுமே உங்க கையில நீங்க எடுக்க போறீங்க. இவ்வளோ நாள் நீங்க வெளியே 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 பெர்மிஷன்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. வெளியே வெளியே வெளியவே உங்களோட பெர்மிஷனை தேடி அலைஞ்சிட்டு இருக்கீங்க. இதை எனக்கு கத்துக்கணும்ட்டு ஒருத்தர் சொன்னா நல்லா இருக்கும், இந்த வேலையை எனக்கு ஒருத்தர் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும், இந்த வேலையில எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும், எல்லாமே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு என்ன ஸ்கில்ஸ் தேவைன்றது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அந்த ஸ்கில்ஸ் வந்து உங்களுக்கு டே அண்ட் நைட் உங்க ஆழ்மனம் உங்களுக்கு சொல்லிட்டே தான் இருக்கு, இதை கத்துக்கோ, இதை கத்துக்கோ, இதை கத்துக்கோ, இதை கத்துக்கோ அப்படின்னுட்டு சொல்லிட்டே தான் இருக்கு. ஆனா நாம அந்த அந்த விஷயங்கள்லாம் மறுக்கிறோம். நம்மளுக்கே வந்து அந்த அந்த ஒரு கிஃப்டை கொடுக்க மறுக்கிறோம். நீங்க உங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணும்போது அது என்ன தெரியுமா, நீங்க உங்களுக்கு கொடுத்துக்கிற ஒரு கிஃப்ட், அது செல்ஃப் லவ் தான். வெறும் பியூட்டி பார்லர் போயிட்டு ஒரு ஹேர் கட் பண்றதோ, ஒரு மேக்கப் பண்ணிக்கிறதோ, ஒரு ஃபேஷியல் பண்ணிக்கிறதோ, அது மட்டுமே நம்மளோட செல்ஃப் லவ் டைம் கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களோட ஸ்கில்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ற பண்றதுக்கு உங்களுக்காக கொடுத்துக்கிற ஒரு ஒரு நிமிஷமே நீங்க உங்க மேல காட்டுற அன்பு. ஏன்னா நீங்க வெளியவே இருக்கீங்க, உங்க குழந்தைய பாத்துக்கிறீங்க, ஹஸ்பண்டை பாத்துக்கிறீங்க, ஃபேமிலியை பாத்துக்கிறீங்க, மாமனார் மாமியார் அம்மா அப்பா எல்லாரையுமே பாத்துக்கிறீங்க. உங்களை நீங்க எப்ப பாத்துக்கிறீங்க? உங்களை நீங்க எப்ப பாத்துக்கிறீங்க? அந்த கேள்வியை நமக்குள்ள கேட்டுக்கிறதே கிடையாது. எல்லாருமே உங்களை நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னும் போது ரிலாக்ஸ்டா ஒரு காஃபி குடிங்க, அது மட்டுமே உங்களை நீங்க பாத்துக்கிறது கிடையாது. அது வந்து லாங் டேர்ம்க்கான ஒரு அரேஞ்ச்மெண்ட் கிடையாது. உங்களுக்கான இண்டிபெண்டன்ஸ் எங்க இருக்கு? உங்களுக்கான ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் எங்க இருக்கு? ஒரு ஒரு விஷயத்துக்குமே அடுத்தவங்களை நீங்க நம்பிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களோட சுயத்தை நீங்க இழந்துருவீங்க. உங்களோட ஐடென்டிட்டி அடுத்தவங்களோடதாவே இருக்கும். ஏன்னோ ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை நீங்க டெவலப் பண்ணவே இல்லை, உங்களுக்குன்னு ஹாபிஸை நீங்க டெவலப் பண்ணிக்கல, உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்ற விஷயங்களை நீங்க டெவலப் பண்ணிக்கல, உங்களுக்கான ஒரு கரியரை நீங்க டெவலப் பண்ணிக்கல, நான் நான் இந்த இந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம் லைஃப்ல அப்படின்ற அந்த ட்ரீம்ஸை உங்களுக்கு நீங்க கொடுத்துக்கல. இதெல்லாம் பண்ணலன்னா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க உங்க ஐடென்டிட்டியை உங்க பசங்க மேல திணிப்பீங்க, உங்க ஐடென்டிட்டியை உங்க ஹஸ்பண்ட் மேல திணிப்பீங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட விஷயங்கள்லாம் உங்க குழந்தைகள் நிறைவேற்றணும்னு ஆசைப்படுவீங்க, உங்களுக்கு விருப்பப்பட்ட விஷயங்கள்லாம் உங்க அப்பா அம்மா செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, இல்ல உங்களோட கணவர் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. நீங்க உங்களோட ஐடென்டிட்டியை தொலைச்சு யாரோட ஐடென்டிட்டியையோ உங்களுதாவோ இல்ல உங்களோட ஐடென்டிட்டியை இன்னொருத்தவங்களுக்காவோ அப்படியே மாத்தி அதை வந்து ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவீங்க அந்த சுச்சுவேஷனையே. அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. நம்மளோட பவர் நம்ம கிட்ட இருக்கணும். நம்மளோட பவர் அடுத்தவங்க என்ன செய்யறாங்க, அடுத்தவங்க என்ன திங்க் பண்றாங்க, அடுத்தவங்க இதை பண்ணிட்டாங்க பண்ணலன்றதுல இருந்து வரக்கூடாது. நான் என்ன பண்றேன், என்ன முன்னேற்றிக்கிறதுக்காக நான் என்ன பண்றேன், என்னோட வாழ்க்கையை செதுக்கிறதுக்காக நான் என்ன பண்றேன், நான் எப்படி என்னையே செதுக்கிக்கிறேன், அந்த விஷயங்கள்ல நம்மளோட கண் பார்வை எப்பவுமே இருக்கணும். அந்த விஷயங்கள்ல நம்ம எப்பவுமே திங்க் பண்ணிட்டே இருக்கணும். எனக்கு என்ன தேவை, நான் என்னவா இருக்கேன், என்னோட பர்சனல் ஐடென்டிட்டியை நான் திருப்பி கொண்டு வர்றதுக்கு நான் என்ன மாதிரி ஒரு ஆளா உருமாற போறேன், அஞ்சு வருஷம் கழிச்சு நான் என்னெல்லாம் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்றத திங்க் பண்ணுங்க. அதை இந்த மொமெண்ட்ல இருந்து அந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா ஏன் வாழ ஆரம்பிக்கணும்? இந்த மொமெண்ட்ல இருந்து அந்த வாழ்க்கையை ஆரம்பிச்சு வாழுங்க. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இருக்கும். நீங்க இங்க இப்போ இந்த மொமெண்ட் வந்து டீம் மெம்பரா இருப்பீங்க, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க டீம் மேனேஜரா இருப்பீங்க. நான் இப்ப இந்த மொமெண்ட் நான் டீம் மேனேஜர்னா என்னென்ன ஸ்கில்ஸ் எனக்கு இருக்கணும், என்ன மாதிரி நான் டீல் பண்ணுவேன், மத்தவங்களை எப்படி நான் பார்ப்பேன், என்ன மாதிரி உடை உடுத்துவேன், என்ன மாதிரி நான் பேசுவேன், என்ன மாதிரி மத்தவங்களை டீல் பண்ணுவேன், என்ன மாதிரி இதை நெகோஷியேட் பண்ணுவேன், என்ன மாதிரி இந்த விஷயத்த நான் செல் பண்ணுவேன், என்ன மாதிரி இந்த ஆப்ரேஷன்ஸை ஹேண்டில் பண்ணுவேன், என்ன மாதிரி இந்த அட்மின் வேலையை நான் பார்ப்பேன், என்ன மாதிரி இந்த அக்கௌண்ட்ஸை டீல் பண்ணுவேன், எல்லாமே நீங்க வந்து அந்த ஒரு அந்த ஒரு மனுஷியா மாறி, அந்த ஐடென்டிட்டியா நீங்க மாறி நீங்க செயல்படுத்துங்க. நீங்க யாரோட ஐடென்டிட்டிலையோ இப்ப நீங்க இருக்கீங்க. உங்க பிள்ளைக்கு, உங்க ஹஸ்பண்ட்க்கு அவங்க லைஃப்ல என்ன நடக்குது, அவங்க என்ன பண்றாங்க, மினிட் பை மினிட் அப்டேட் கேட்டுக்கிட்டு அதுலயே அப்சஸ்டா நீங்க இருக்கீங்க. ஏன்னா உங்களோட சுயம் அப்படின்றத நீங்க தொலைச்சிட்டீங்க. உங்களோட கனவுகளை நீங்க வந்து செதைச்சிட்டீங்க. உங்களோட கனவுகள் எவ்வளோ இருந்தது ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது எவ்வளோ கனவுகள் இருந்தது, நீங்க ஒர்க் பண்ணும்போது எல்லாமே ஒரு மேரேஜ் அப்படின்ட்டு நீங்க பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமே எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சிட்டீங்க. ஆனா யாருமே உங்களை தூக்கி எறியணும் அப்படின்ட்டு நிர்பந்தப்படுத்தல. அப்படி நிர்பந்தப்படுத்தப்படுறவங்க சில பெண்கள் இருக்க தான் செய்யறாங்க. அது சில குடும்பங்கள்ல நடக்குது. ஆனா சில சார் இன்னைக்கு எவ்வளோ பெண்கள் துணிஞ்சு நீங்க வந்து உங்களுக்கான ட்ரீம்ஸை கையில் எடுத்திருக்கீங்க. ஆனா நிறைய உங்களோட செல்ஃப் டிசிப்ளின் உங்களுக்கு ஃபோக்கஸ் இல்லை அப்படின்ற அந்த ஒரு காரணங்களாலேயே நீங்க இழக்கிறீங்க. உங்களோட ஹெல்த்ல உங்க ஃபோக்கஸை கொண்டு வாங்க, உங்களோட வெல்த்ல உங்களோட ஃபோக்கஸை கொண்டு வாங்க, உங்களுக்கான ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்ல உங்களுக்கான ஃபோக்கஸை கொண்டு வாங்க. இது இல்லாததால் தானே என்னை நீ இப்படி நடத்துற அப்படின்னு என்னெல்லாம் நீங்க ஃபீல் பண்றீங்களோ அதெல்லாம் நீங்க வளர்த்துக்க ஆரம்பிங்க. உங்களோட ஸ்கில்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கான ஸ்கில்ஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா பத்து வருஷத்துக்கு அப்புறமுமே இதே ஒரு ஃபீலிங் தான் உங்களுக்கு இருக்கும். ஐயையோ, ஒரு இயலாமை நிலை, ஒரு இயலாமை நிலையை நீங்க எப்பவுமே ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த இயலாமை நிலை நம்மளோட எல்ஜே ஃபேமிலிக்கு தேவை கிடையாது. அந்த இயலாமை நிலையில நீங்க உழலவே கூடாது. அந்த இயலாமை நிலையில இருந்து நீங்க வெளியே வரணும். அதுக்கு உங்களுக்கான திறன்கள் தேவை. இதெல்லாம் என்னோட லைஃப்க்கு தேவை, இதெல்லாம் என்னோட லைஃப்ல இருந்தா நல்லா இருக்கும், இதெல்லாம் நான் பண்ண போறேன், இதெல்லாம் என்னோட கனவுகள், இதெல்லாம் என்னோட ஹாபிஸ், இதுதான் நான் அப்படின்ற அந்த ஐடென்டிட்டியை உங்களுக்குள்ள திருப்பி கொண்டு வாங்க. யார் நீங்க அப்படின்றத திருப்பி உங்களுக்கு தெளிவுபடுத்துங்க. அந்த தெளிவை எல்லாருமே தொலைச்சிடுறீங்க. அந்த தெளிவுல நீங்க இல்லவே இல்லை, கன்ஃபியூஸ்டாவே இருக்கீங்க, ஸ்ட்ரெஸ்டாவே இருக்கீங்க, இன்னொருத்தவங்களை பத்தியே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களை பத்தி கவலைப்படுறதுக்கு நீங்க எதுவுமே கொடுத்துக்கல. ஒரு விஷயத்த கத்துக்கலாம்னு எடுக்கிறீங்க, ஐயோ இது எனக்கு மண்டையில ஏறல, சேலஞ்ச் ஃபேஸ் பண்றேன், இதை எப்படி டீல் பண்றது, இந்த சேலஞ்ச் எப்படி எப்படி ஓவர் கம் பண்றது அப்படின்னா அது உங்களுக்கே வர ப்ராப்ளம். அதுல நீங்க ஸ்ட்ரெஸ் ஆறீங்கன்னா அது நல்ல ஸ்ட்ரெஸ். இன்னொருத்தவங்க மண்டைக்குள்ள என்ன நடக்குதுன்ட்டு நீங்க உங்க மண்டைக்குள்ள இதுதான் அவன் யோசிச்சுட்டு இருக்கானோ அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ். நிறைய பேர் உங்களுக்கு அதை சொல்லக்கூட சொல்ல மாட்டாங்க, இது தேவையில்லாத ஸ்ட்ரெஸ், நீ எதுக்கு தேவையில்லாம இப்படி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னுட்டு. அது ரொம்ப முக்கியம், நீ இவங்களை பத்திலாம் கவலைப்படணும், அவங்கள பத்திலாம் கவலைப்படணும் அப்படின்ட்டு கவலைப்படுறதையே ஒரு ப்ரொஃபைல் ஆக்கி இன்னைக்கு போன ஜெனரேஷன், அதுக்கு போன ஜெனரேஷன், இப்ப இருக்க ஜெனரேஷன் எல்லாருமே அதையே தான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நினைப்புகள்ல இருந்துலாம் நம்ம வெளியே வரணும். நமக்கான ஐடென்டிட்டியை நம்ம சூஸ் பண்ணணும். It doesn't mean நம்ம வந்து மற்றவங்களெல்லாம் கேர் பண்ணாம விட்டுற போறது கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் வேணும்ல. அவங்களோட லைஃப் அவங்க வாழ்றதுக்கு நீங்க ஸ்பேஸ் கொடுக்காம நச்சு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட லைஃப்பை நீங்க வாழாம உங்களோட ஐடென்டிட்டியை தொலைச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கான ஸ்கில்ஸை தேர்ந்தெடுங்க. இன்னைக்கு நம்மளோட எல்ஜே ஃபேம்ல எவ்வளோ பேர் அறுபது வயசு எழுபது வயசுலலாம் ஃபாரின்ல வந்து என்னோட பையன் போய் செட்டில் ஆயிட்டான், என் பொண்ணு போய் செட்டில் ஆயிட்டா, அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி ஆயிடுச்சு, நான் இங்கே இருக்கேன் நான் இங்கே இருக்கேன் எனக்கான ஸ்கில்ஸை நான் தேடி கற்றுக்கிறேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த ஒரு திறனை வள வளர்த்துக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது, ஆர்வமாக இருந்தது. அப்போல்லாம் மிஸ் பண்ணிட்டேன், அப்போல்லாம் நான் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். ஆனால் இப்போ எனக்கு டைம் இருக்குது, நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன் யங்ஸ்டர்ஸ் சொல்லுங்களேன், எவ்வளோ யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு டைம் இருக்குது, இவ்வளோ நாள் ஸ்கூல் காலேஜுன்னு இருந்தது, இப்போ மேரேஜ் முடிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் ப்ரீதிங் ஸ்பேஸ் கிடச்சிருக்கு, இப்போ நான் என்னோட டைமை பெட்டராக யூட்டிலைஸ் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து சீரீஸ் பார்க்கறதுலையோ வெப் சீரிஸ் பார்க்கறதுலையோ மூவிஸ் பார்க்கறதுலையோ என்னோட டைமை ரொம்ப கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்குன்னு தேவையான ஒரு ஸ்கில்லை நான் டெவலப் பண்ணுறதுக்கு நான் இந்த டைமை யூஸ் பண்ணிக்க போகிறேன்ட்டு எவ்வளோ பேர் வந்து அவங்கள ரியலைஸ் பண்ணி திரும்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் வாங்க, உங்களோட ஐடென்டிட்டி அப்படின்றது நீங்க கிரியேட் பண்றது, நீங்களே நீங்களே தான் செதுக்க போறீங்க. உங்களை செதுக்கிறதுக்கு வேற யாரும் வெளியே இருந்து வர போறது கிடையாது. நீங்களே தான் உங்களுக்காக ஒரு உளியை தயார் பண்ணிக்கவும் போறீங்க, அதை வச்சு நீங்களே தான் உங்களை செதுக்கவும் போறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதை ஒரு பிரதிஜையாவே எடுங்க. இந்த நியூ இயர் ஆரம்பிச்சிருக்கு, ஏழு எட்டு நாள் தான் போயிருக்கு, அதுக்குள்ளே எவ்வளோ பேர் நம்ம இந்த நியூ இயர் அப்படின்ற ஒரு விஷயத்தையில அது ஒரு ஓகேப்பா அந்த ஒரு ஜோஷே இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு போயிட்டு இருக்கும். அடுத்தது பொங்கல், பொங்கல் சாப்பிட்டு முடிச்சோன்னா காலி, அந்த நியூ இயர் ரெசல்யூஷன் எல்லாமே தூங்கிட்டு இருக்கும் இந்நேரத்துக்கு எவ்வளோ பேருக்கு. அதுவும் நடுவில் மழை வேற வந்துட்டு போச்சு, சுத்தம். இன்னும் அந்த ஒரு ஹெல்த் கோல்ஸ்லாம் எடுத்தவங்கெல்லாம் அப்படியே போயிட்டு இருக்கும். இல்லை இல்லை அந்த ஒரு ரெண்டு நாள் பிரேக் இருக்கு, பரவாயில்ல, குவிட் பண்ணிடாதீங்க, குவிட்டரா இருக்காதீங்க, திரும்பி வாங்க, உங்களோட கனவுகளுக்கு திரும்பி வாங்க. உங்களோட கனவுகளோட பவர்ஸ் அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான கனவுகள் உங்களோடது, அதை விட்டுறாம அதை தொடர்ந்து கையில் எடுங்க. உங்களோட வாழ்க்கை உங்களோடது, உங்களோட வாழ்க்கை வந்து மற்றவங்களோடது கிடையாது. உங்களோட வாழ்க்கையை நீங்க மட்டும்தான் வாழணும். அதை நீங்க நினைச்சபடி நீங்க கண்ட கனவுகள் படி வாழ்றது உங்க கையில தான் இருக்கு. அதுக்கு நீங்க தன்னம்பிக்கையான ஒரு பெண்மணியா இருக்கிறதுக்கு, நீங்க வாழ்க்கையில எதை வேணா சாதிச்சிருவேன் அப்படின்ற ஒரு துணிச்சல் வர்றதுக்கு, உங்களுக்கு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களுக்கு கரியர்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். என்னதான் சப்போர்ட்டுக்கு பக்கத்துல அவ்வளோ பேர் இருந்தாலுமே நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்றது உங்களுக்குள்ள நீங்க என்ன பண்ணிக்கிட்டீங்க, இந்த லைஃப்ல நான் வாழ்ந்ததுக்கு என்ன இருக்கு, நான் என்ன லெகசியை விட்டுட்டு போறேன் அப்படின்றது, நம்ம குழந்தைகள்லாம் இருந்தாலும் நம்மளோட சோல் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்மளோட ஐடென்டிட்டியா நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்றது நமக்கு நம்ம உணர்த்திக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எல்ஜி ஃபேமிலி, அதை தொடர்ந்து செய்யுங்க. நீங்க உங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட் ஜேர்னில இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்ன்றதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கோலா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பா நம்மளோட English Mastery Grammar Mastery கோர்ஸ்களில் வந்து இணையுங்க. அதுல நான் ஒரு தமிழ் மீடியம் மாணவியா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்ச ஒரு பெண்ணா நான் எப்படி என்னோட இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன், நான் எப்படி ஃப்ளூவெண்டா இங்கிலீஷ் பேச கத்துக்கிட்டேன்ற என்னோட டெக்னிக்ஸை நான் சொல்லி கொடுத்துருப்பேன். இது எதுவுமே ஸ்கூல் முறைகள்லையோ மற்ற கோச்சிங் இன்ஸ்டியூட் சொல்ற முறைகள்லையோ இருக்காது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான என்னோட ஃப்ரேம் ஒர்க்கில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ கண்டிப்பாக English Mastery Grammar Mastery கோர்ஸ்களை வந்து இணையுங்க. இது எல்லாமே ஆன்லைன் கோர்ஸ்கள் தான். Lavanya Jayakumar டாட் காம்ல நம்மளோட ஆன்லைன் அகாடமி செயல்படுது. நீங்கள் Lavanya Jayakumar dot com check பண்ணுங்க. பின்னு காமெண்ட்ல நான் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பேன். டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணுங்க, அந்த லிங்கை ஃபாலோ பண்ணுங்க, நம்மளோட அகாடமிக்கு போங்க, சிலபஸ் பாருங்க, ட்ரையல் லெசன்ஸ் பாருங்க. உலகத்தின் எந்த மூலையிலும் உங்களோட ஸ்மார்ட் போன்லயே நம்மளோட கோர்ஸ்களை ஆக்சஸ் பண்ணலாம். எல்லாமே வீடியோ பாடத்திட்டங்கள் தான். Lavanya Jayakumar டாட் காம்ல உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ்கள்ல நான் உங்களை மீட் பண்றதுக்கு ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பின்னு காமெண்ட்டை செக் பண்ணுங்க.